வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வெளியே இருந்து பேசுகிறேன். கொஞ்சம் அதான் கொஞ்சம் வாய்ஸ் கம்மியாக இருக்கும், அதான் மாட்டியிருக்கேன்.
சொல்லுண்ணா. ஆ சொல்லுண்ணா.
இது மூலியம் கொஞ்சம் கிளியராக கேட்கும்.
ஆ சொல்லுண்ணா.
இப்போது வந்த நியூஸ் பாருங்களேன். நேற்று தஞ்சாவூரில் ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணி வாக்கிங் போயிருக்கார் அந்த வழியாக.
சொல்லுண்ணா. கேட்கல. ஆ ஆ ஆ
சரி, ஹாஸ்பிட்டல் உள்ளே போகலாமே அப்படின்ட்டு போகிறாரு. கூட நாலு பேர் அவர் கூட போகிறாங்க.
ஒரு வழியா மேலே போட்டுருந்தேன்.
இதை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வெளியே இருந்த ஒருத்தர் பார்த்துட்டு, ஒரு ஸ்டாஃப் ஒன்று பார்த்துட்டு அவங்க வெளியே யார்கிட்ட பேசுகிறாங்க.
மேலே தானே போடுவீங்க இங்கேயே முதல்ல
ஐயோ, மினிஸ்டர் மாதிரி இருக்குதுன்னு கேட்டு கடகடன்னு உள்ளே ஓடுறாங்க.
ஆ
எங்கே ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டு மீதி பேரெல்லாம் அலர்ட் பண்ணுறாங்க.
அதான் பெத்தலை போட்டியா மேலே போய் மாறு.
எல்லாம் அது மாதிரி வராரு, மினிஸ்டர் மாதிரி இருக்குது வராரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரிண்ணா சரிண்ணா, நான் வரலான்னு பார்த்தேன்.
உடனே உள்ளே இருக்க டாக்டர்ஸ்லாம் யார் யார் இருக்காங்களோ அவங்க மட்டும் வெளியே வந்துட்டு இவரை welcome பண்ணுற மாதிரி வாங்க சார்னு கூட்டி போகிறாங்க.
இப்போ காலையில் மேலே கிளம்பி வரேன். ஆ
இவர் போகும்போதே ஒரு பேஷண்ட்டை பார்த்து கேட்குறாரு, என்ன அப்படின்னா, இன்னும் டாக்டர்ஸே வரல, நாங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இவ்வளோ நேரம் ஆகிட்டு வரல.
சரிண்ணா சரிண்ணா. பொண்ணுக்கா? யார் இவன்?
இவர் போகும்போது மணி எப்படியும் பத்துக்கிட்ட இருக்கலாம், ஒம்பது மணி இருக்கலாம்னு நினைக்கிறேன், டைம் தெரியாது தெரில.
கௌதம
அப்படியே சொல்லிட்டு உள்ளே போகிறாரு.
கௌதம் பொண்ணுங்களா? இவன் மட்டும்
போன இந்த டாக்டரை கூப்பிட்டு நேராக அவர் டாக்டர் இதுக்கே போயிட்டு, இங்கே யார் இந்த டியூட்டி டாக்டர் யார் இங்கே?
தெரியும். ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு இன்னொரு டாக்டர் வர்றாரு. அவர் இன்னும் வரல சார், அவன் வந்துன்னு இருக்கார், வந்துன்னு இருக்கா, எங்கே இருக்கார் சொல்லிட்டு அவர் இதை பார்க்குறாங்க.
எல்லாம் நல்லா வந்திருக்கோம். இந்த சொந்தமேவா? சரி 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 சரி, போயிட்டு வா. போய் நாடகம் தானே போட்டுக்கிறியா?
அந்த அட்டண்டன்ஸ்லாம் பார்த்து எங்கே இருக்காருன்னா அவர் எங்கே இருக்கான்னு ஃபோன் போடுறாங்க.
ஆ அதான் சாதா
ஃபோன் போட்டால் அவர் அங்கேருந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி நான் வெளியே இருக்கேன், வந்துன்னு இருக்கேன் சார் அப்படின்னு.
நீ அது காலையிலே வந்து மேலே போட்டுருந்தா மரியாதை மரியாதை ஆ
சரின்ட்டு உடனே ஆர்டர் போடுறேன். அந்த முதல்வன் படம் ஷூட்டிங் மாதிரி தாங்க.
ஆமாம், சர்வர் ப்ராப்ளம்.
அவரை அங்கேயே வேறு எங்கேயோ மாற்றிட்டு இங்கே புது டாக்டர் போடு அப்படின்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாரு.
சரி, எப்படி இது பரவாயில்லையா?
பண்ணிவிட்டு அப்புறம் நேராக மற்ற டாக்டர்கிட்ட கேட்குறாரு, இங்கே எத்தனை பேர் வருவாங்க?
ஆ பில்லு பில்லு அந்த இந்த தெரியுதா? அது இல்லை, அந்த கோரை,
இங்கே ஒரு நாளைக்கு முந்நூறுலேருந்து ஐநூறு பேர்கிட்ட வருவாங்க. ஓ, அவ்வளோ பேஷண்ட் வராங்க, டாக்டர்ஸ் வரலன்னா எப்படி அது?
இந்த கோரை நம்ம அடிச்சுக்கணும்ப்பா. அது
இதெல்லாம் நல்லாயிருக்கு, கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப எல்லா ஹாஸ்பிட்டலும் வந்தோன்னே நல்லாயிருக்கும், அது பாராட்டக்கூடிய விஷயந்தான் அது அப்படின்னு.
ஆ ஆ
அப்புறம் சரின்ட்டு அங்கே வந்துட்டு இந்த உள்ள இன்னொரு வார்டுக்கு போகிறாரு.
காலைல கேட்டேன்.
அது கால்ரா வார்டு மாதிரி இருக்குது.
ஆ ஆ சரி. அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குதுன்னு காட்டுங்க, அதான் இருக்குதா இல்லையா?
அதான் அந்த கொசு இதெல்லாம் இருக்குல்ல, அங்கே அங்கே போனாங்க. மலேரியா வார்டு போகுது, அங்கே பார்க்குறாங்க.
ஆ சரி சரி, பாரு, நீ கிளம்பி போய் வாப்போ.
பார்த்துட்டு பேஷண்ட்டெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு அங்கேருந்து அந்த எதாச்சும் ஜன்னல் வழியாக பார்க்குறாரு.
சரிதான். மரியாதை.
அங்கே ஒரே குப்பை கூலமாக இருக்குது.
ஆ ஆ
என்ன இது இப்படி இருக்கே, மலேரியா வார்டுன்றீங்க, இங்கேயே இப்படி இருக்கே அப்படின்னு.
சரி சரி.
இல்லை சார் அப்படி இப்படின்னு அதுக்கு ஏதோ சொல்கிறாங்க.
குத்திக்கியா?
ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் ஏதோ இன்றைக்கி விடிவு காலம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதான் விஷயம்.
ஆ ஆ சரி, நீ போயிட்டு வா. நான் ஒரு அதான் இன்னொரு மணிக்கு கிளம்புவேன்.
சரி, நான் அங்கேருந்து கிளம்பி வெளியே வராரு. அப்போ அங்கே ஆர்ஓ வாட்டர் இருக்குது.
மூணு மணிக்கு மேலே தான் கிளம்ப போகிறேன். இங்கே காஞ்சிபுரம் போகிறேன்.
அது சும்மா போய் டேப் அழுத்தம், தண்ணியே வரல.
பார்த்துட்டு நான் சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன்.
ஏன் தண்ணி வரல? அந்த டாக்டர் இது ரொம்ப நாளாக வரல சார். எங்கே ரொம்ப நாளாக வரல, இவ்வளோ செலவு பண்ணி ஆர்ஓ போடுறதுல எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா?
சரி, ஓகே ஓகே.
சுத்தமான தண்ணி பப்ளிக் கொடுக்கணும் தானே போடுறோம், அதை போய் அவங்க வேஸ்ட் பண்ணுறாங்க.
அந்த தண்ணி வரத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணி டேங்க் வச்சுருக்காங்க. அது இவங்க அதை ரெடி பண்ணாங்கன்னா ரொம்ப நாளாக வரணும் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு. அப்புறம் அங்கேயும் ஒரு ரெண்டு டோஸ் சொல்கிறாரு, என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வர்றாரு. அப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்ட கேட்குறாரு, இது என்ன அது என்னன்னு கேட்டால் அந்த எக்ஸ்ரே ரூம் அந்த ஹாஸ்பிட்டல் அது ரெண்டு ரூம் இருக்குது, பூட்டி இருக்குது. சரி ஏன் பூட்டிருக்கு திறங்க அப்படின்னாரு. உடனே அப்போ தான் புதுசாக அந்த பில்டிங்கில் வந்த மாதிரி அவர் இன்னொருத்தர்கிட்ட டாக்டர் இன்னொருத்தர்கிட்ட சொல்ல அவங்க சாவி எடுத்து தராங்க. எட்டாந்து திறக்கிறாங்க, திறக்கல. ஏம்மா இந்த சாவி தானா? அவருக்கே தெரில எந்த சாவின்னு. அது ரூமு சர்வீஸ் பண்ணால் தானே தெரியும். அப்புறம் மாற்றி மாற்றி போட்டு அது கடைசி வரைக்கும் அந்த ரூமே திறக்கல. சரின்னு அது ஒரு ரிமார்க், ஏகப்பட்ட ரிமார்க்கோடு தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டல் இன்றைக்கி தள்ளாடிட்டு இருக்கு. இது மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டலும் போனால் நல்லா தான் இருக்கும். நிறைய நடக்குதுங்க. எந்த ஹாஸ்பிட்டலுமே பைசாலாம் வேலை நடக்கிறதே கிடையாது. அவ்வளோதான் விஷயம். நல்லா கேட்டுக்கோங்க. சும்மா யாருன்னா வராங்கன்னா முன்கூட்டி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருக்காங்க. மற்றபடி எங்கேயுமே இப்போ எல்லா இடத்துலையுமே எடுத்துக்கலாம். இந்த இடம் அந்த இடம் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையுமே எடுத்துக்கலாம். அதான் ஓகே. இந்த நியூஸ் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு அவர் ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியன் வந்து இந்த முதல்வன் அர்ஜுன் மாதிரி தெரிஞ்சார். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே, நல்லாயிருக்கு. இதே மாதிரி போகணும். அதாவது எந்த இதுக்கு மேடம் இம்மிடியட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தாருப்பாங்க. அவர் எங்கே இருக்கார்? அவர் அங்கேயே இருக்க சொல்லுங்க, இங்கே வேறு டாக்டர் போடுங்க. அது மாதிரி குயிக் ஆக்ஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா பப்ளிக் பாவங்க, ஏதோ உடம்பு முடியலன்னா வராங்க, அவங்க சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்கு வராங்க, வீட்டில் சாப்பிட்டு போகுது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யணும். நல்லா இருந்தது. இதே அவர் நல்லா அழகாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, அந்த மினிஸ்டருக்கு ஒரு ஓ போடுறோம். ஓகே, பாய்.